Tamilnadu, Pondicherry உட்பட மொத்தமா நாற்பது தொகுதிகள்லையும் மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு அப்படிங்கிறது நிறைவடைந்திருக்கு. இன்று இந்தியாவில மக்களவை தேர்தலுக்கான முதல் கட்ட வாக்குப்பதிவுங்கிறது Tamilnadu உட்பட நூற்று இருபத்தி ஓரு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய நூற்று இரண்டு தொகுதிகளுக்கு நடந்தது. Tamilnadu, புதுச்சேரியில ஒரே கட்டமா நாற்பது தொகுதிகளுக்குமே நடந்துருச்சு. காலையில ஆறு ஆறு மணிக்கு மாதிரி வாக்குப்பதிவு அப்படிங்கிறது தொடங்கி ஏழு மணில இருந்து வாக்குப்பதிவுங்கிறது ரொம்ப விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருந்தது. முதல் ஒன்பது மணி பதினோரு மணி நிலவரம்லாம் பார்த்தோம்னா ரொம்ப சீக்கிரமாவே வந்து அந்த வாக்குப்பதிவுங்கிறது வந்து சதவிகிதம் அதிகரிச்சிருந்தது. எல்லாம் ரொம்ப ஆர்வமா வந்து ஆஹ் வாக்குப்பதிவு பண்றதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஆனா இடையில கொஞ்சம் தேய்வு ஏற்பட்டது வெயில் காரணமாக அப்படின்னு கூட சொல்லலாம். கடைசியா இப்ப நிறைவா ஐந்து மணி நிலவரம் நமக்கு கிடைச்சது. அந்த ஐந்து மணி நிலவரப்படி தமிழ்நாட்டுடைய வாக்கு சதவிகிதம் எவ்வளவு பதிவாகி இருக்கு அப்படின்னா அறுபத்தி மூன்று புள்ளி இரண்டு சதவிகிதம் அப்படிங்கிறது வாக்கு பதிவாகி இருக்கு. அதுக்கப்புறம் ஆறு மணி நிலவரம் வரும். இருந்தாலும் இதுல என்ன அப்படின்னா கடைசி கட்டத்துல தேர்தலை புறக்கணித்த இரண்டு கிராம மக்கள் வந்து அஹ் இப்போ ஒரு நான்கு மணிக்கு மேல வந்து தேர்தல்ல வாக்களிக்கிறதுக்காக உடனே வந்திருக்கிறதுனால கூட்டம் வந்து அங்க அதிக அளவுல வந்து குவிஞ்சிருக்கு. ஆஹ் விழுப்புரத்துல இருக்கக்கூடிய நடுக்குப்பம் கிராம மக்கள் அங்க இருக்கக்கூடிய திரௌபதி அம்மன் கோயில்ல நடந்த பிரச்சனை, பட்டியலின மக்களை வந்து உள்ள விடுறது விடக்கூடாதுன்னு ஒரு பிரச்சனை இருந்தது. அதனால வந்து தேர்தலையே புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ வந்து அவங்க உடனடியே ஈவினிங் வந்து நாங்க வந்து வாக்களிக்கிறோம்னு ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் அவங்க திரண்டதா சொல்லப்படுது. அதனால அந்த வாக்குப்பதிவு மையத்துல வந்து இரவு எட்டு மணிக்கு மேல கூட வாக்குப்பதிவு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா காலையில இருந்து யாரும் வாக்களிக்க வராம ஒரே நேரத்துல எல்லாரும் திரண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரிதான் புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கக்கூடிய வேங்கை வயல் பிரச்சனை நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் தண்ணீர் தொட்டில மலம் கலந்த விவகாரத்துல இப்போது வரைக்கும் சரியான நீதி கிடைக்கல, யார் அந்த தவறை செஞ்சாங்கிறது தெரியலன்னு பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கக்கூடிய சூழல்ல அந்த பகுதி மக்களுமே வந்து தேர்தலை புறக்கணிச்சிருந்தாங்க. ஆனா அவங்களும் இப்ப இறுதி கட்டத்துல வந்து ஜனநாயக கடமை ஆற்றத்துக்காக வாக்குப்பதிவு மையங்களுக்கு விரைஞ்சிருக்காங்க. சோ அதனால வேங்கை வயல்லையுமே வந்து வாக்குப்பதிவு அப்படிங்கிறது தாமதமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா பெரும்பான்மையாக தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பல பகுதிகள்ல அப்படின்னு வாக்குப்பதிவு அப்படிங்கிறது நிறைவடைஞ்சிருச்சு. ஆஹ் யாராவது ஆறு மணிக்கு முன்னாடி வந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் டோக்கன் கொடுக்கப்பட்டு அவங்க வாக்குப்பதிவு செலுத்துறதுக்கு மட்டும் அனுமதிக்கப்படுது. காலையில இருந்து பார்த்தோம்னா சினிமா பிரபலங்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், பொதுமக்கள்னு எல்லாரும் வந்து வாக்குப்பதிவு செலுத்தினதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. காலையில ஏழு மணிக்கு தொடங்கக்கூடிய வாக்குப்பதிவுக்கு நடிகர் அஜித் வந்து ஆறே முக்காலுக்கே வந்து காத்திருந்து முதல் முதல் ஆளா வந்து அவருடைய வாக்குப்பதிவு மையத்துல இருந்து தன்னுடைய வாக்கை வந்து செலுத்திட்டு போனார் வாக்குச்சாவடியில. அது அடுத்ததா வந்து ரஜினி, கமல், தனுஷ், சிவகார்த்திகேயன், இயக்குனர் பாரதி ராஜா, இசையமைப்பாளர் இளையராஜா அப்படின்னு ப வரிசையா அடுத்தடுத்த நடிகர்கள் வந்து வாக்குப்பதிவு பண்ணதை பார்க்க முடிஞ்சுது. அது மாதிரி தமிழக வெற்றி கழகம் தொடங்கியதற்கு பிறகாக முதன் முதலா வந்து VIJAY அவர்கள் வாக்குப்பதிவு செலுத்த வந்தாரு. அந்த காட்சிகளும் நம்ம பார்த்தோம். ஆஹ் ரசிகர்கள், ஆஹ் பொதுமக்கள்னு எல்லாரும் குவிஞ்சதுனால ரொம்பவே கஷ்டமான ஒரு சூழல்ல வந்து வாக்குப்பதிவு பண்ணிட்டு போனாரு. அதுக்கப்புறம் அரசியல் தலைவர்கள் பார்த்தோம்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், ஆஹ் விசிக தலைவர் தொல் திருமாவளவன், பாஜக தலைவர் அண்ணாமலை அப்படின்னு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அவங்கவுங்களுக்கு சொந்தமான வாக்குச்சாவடியில வந்து அவங்களுடைய வாக்குகளை பதிவு பண்ணாங்க. தமிழிசை சவுந்தரராஜனும் பிரேமலதா விஜயகாந்தும் நேர்ல பார்த்து ஆற தழுவக்கூடிய காட்சிகள் எல்லாம் நம்ம பார்த்தோம். நல்லா விசாரிச்சாங்க. நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்தது.
அஹ் ஜனநாயக கடமைங்கிறது எவ்வளவு முக்கியம் வாக்குப்பதிவு அப்படிங்கிறது ஒரு ஜனநாயக நாட்டுலங்கிறதுக்காக நூற்றி இரண்டு வயது மூதாட்டி, நூற்றி எட்டு வயது மூதாட்டிகள்லாம் கூட வந்து அஹ் எல்லாருக்கும் வந்து ஒரு முன்மாதிரியா இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு எல்லாரும் வாக்குப்பதிவு பண்ணணுங்கிறதுக்காக அவங்களே நேர்ல வந்து வாக்குப்பதிவு பண்ணதெல்லாம் நம்மளால பார்க்க முடியும். சில துரதிருஷ்டவசமான சம்பவங்களையும் பார்க்க முடியுது. நிறைய பேர் வந்து வாக்குப்பதிவு பண்ண வரத்துக்காக வந்த மையங்கள்ல இரண்டு பேர் வந்து மயக்கம் காரணமா வெயில்ல உயிரிழந்த அஹ், துரதிருஷ்ட சம்பவங்களும் நேர்ந்தது. அஹ் சில இடங்கள்ல வந்து வாக்குப்பதிவு தாமதம் ஏற்படுறது. ஏன்னா இவிஎம் மிஷின்ல ஏற்பட்ட கோளாறுகளா இருக்கட்டும், சிசிடிவி சில இடங்கள்ல ஒர்க் ஆகலன்னு சொல்லப்படுது. சென்னையில வந்து நாம் தமிழர் வேட்பாளர் வந்து அஹ், எங்களுடைய சின்னத்துக்கு வா- வை- வாக்களிச்சோம், அதாவது மைக் சின்னத்துக்கு வாக்களித்தா எல்லாம் வந்து தாமரை சின்னத்துக்கு தான் வாக்குகள் வந்து பதிவாகுது அப்படின்னு சொல்லி அங்க ஒரு மிகப்பெரிய சர்ச்சை ஏற்படுது. அதுக்கப்புறமா நாம் தமிழர் வேட்பாளர், மத்திய சென்னை வேட்பாளர் கார்த்திகேயனை வந்து வெளியில அனுப்பக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம பார்த்தோம். அப்படி ஒரு சில தொகுதிகள்ல சிறு சிறு பிரச்சனைகளும் குளறுபடிகளும் இருந்தது. ஆஹ் அது அது மட்டும் இல்லாம ம- காவலர்கள் அங்க இருந்ததுனாலையும் அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளையும் உடனுக்குடனா மக்கள் கிட்ட பேசி சுமூகமான முறையில வாக்குப்பதிவு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் நிறைவடைஞ்சிருக்கு. ஐந்து மணி நிலவரப்படி தான் நம்ம வந்து அறுபத்தி மூன்று புள்ளி இரண்டு சதவிகிதம் அப்படிங்கிறது கரெக்டா இருக்கு. ஆனா இதுவுமே அந்த அக்யூரேட்டான ஒரு இதுவா அப்படின்னு கேட்டா அதுவும் நம்மளால சொல்ல முடியாது. இதுக்கு ஆறு மணிக்கு மேல வாக்குப்பதிவுகள் நடக்கக்கூடிய நிறைய தொகுதிகள், நிறைய வாக்குச்சாவடி முகாம்கள் வந்து இருக்கு தமிழ்நாட்டுல. அதெல்லாம் நிறைவடைந்து நாளைக்கு காலையில தான் அதிகாரப்பூர்வமா தமிழ்நாட்டுல எத்தனை சதவீதம் வாக்கு அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது நமக்கு தெரிய வரும்.